Hi everyone, welcome to Anandha Villas life style. நான் சிவசங்கரி நடராஜன். இன்றைக்கி நான் என் ஸ்டைலில் தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தக்காளி சாப்பாடு செய்யறதுக்கு பூண்டு ரெண்டு கட்டி, சின்ன சின்னதாக ரெண்டு கட்டி எடுத்துக்கிட்டேன் நான். பட்டை ஒரு இன்ச்சு, இஞ்சி ரெண்டு இன்ச்சு எடுத்திருக்கேன் நான். வரமிளகா மூணு, அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேங்க. இதை நான் இப்போ அரைச்சிக்கிறேன். பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பெரிய வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அஞ்சு தக்காளி நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணிக்கிறேன். நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு தான் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன் நான். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். பெருசாக இருக்கிறதுனால நான் அஞ்சு பழம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஆறு பழம் கூட எடுத்துக்கோங்க சின்னதாக இருந்ததுன்னா. சென்டரில் இதை எடுத்துருங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ தாளிச்சு விட்டுறலாம். நம்ம ஒன் பார்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஒரு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குங்க. இது வெரைட்டி ரைஸுங்கனால கொஞ்சம் ஆயில் வச்சா ஊற்றிக்குங்க, எப்பயும் ஊற்றுறதோட. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது ரெண்டு வணக்கு வணக்கிட்டு அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ புதினா தழை ஒரு கைப்படி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் வணக்கிக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா கிளறி விடுங்க. அப்புறம் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணுங்க. நான் ரைஸ் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். முதலையே அரிசி தண்ணியில் போட்டு களைஞ்சி வச்சுட்டேன். ஒரு மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். களைஞ்சி வச்சுருக்க அரிசியை ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கிறாங்க நான் அன்றைக்கி. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விட்டுருங்க. நல்லா கொதிக்கிட்டோன்னு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் மூணு விசில் விட்டு நிறுத்திடுறேன். மூணு விசில் வந்துடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுத்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க, உடையாத.
அவ்வளோதாங்க, சுட சுட தக்காளி சாப்பாடு ரெடி. Beginners கூட ஈஸியாக செய்யலாம். ஒன் பாட் ரைஸ் தாங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.